பர்கூர் தொகுதியில் இருந்து பாஜகவினர் திமுகவில் இணைந்தனர். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் பர்கூர் சட்டமன்ற தொகுதி தொகரப்பள்ளி கிராமத்தை சேர்ந்த பாஜகவினர் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான தே.மதியழகன் எம்எல்ஏ தலைமையில் திமுகவில் இணைந்தனர். அவர்களுக்கு மதியழகன் எம்எல்ஏ பொன்னாடை போர்த்தி வரவேற்றார். நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத்தலைவர் நாகராஜ், திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜே கே கிருபாகரன், மாநில வர்த்தக அணி துணை செயலாளர் பி டி அன்பரசன், பொதுக்குழு உறுப்பினர் ஏ சி நாகராஜ், பர்கூர் ஒன்றிய கழக செயலாளர்கள் அறிஞர் வி ஜி ராஜேந்திரன், ஒன்றிய கழக துணை செயலாளர் ராஜ் என்கின்ற ராஜதுரை, திமுக ஞானவேல் ஆகியோர் உடன் இருந்தனர்.